ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மூத்த குடிமக்களுக்கு குட் News. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ரயில்வே மிகவும் சிக்கனமான போக்குவரத்து வழிகளில் ஒன்றாகும். மூத்த குடிமக்கள் கோவிடுக்கு முன் ரயில்வே டிக்கெட்டுகளில் 50% தள்ளுபடியை பெற்றனர். ஆனால் அது கோவிட் சமயத்தில் நிறுத்தப்பட்டது. 2019ஆம் ஆண்டின் இறுதி வரை IRCTC ஆனது 60 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் மற்றும் 58 வயது அல்லது அதற்கு மேற்பட்ட பெண் மூத்த பயணிகளுக்கு டிக்கெட்டுகளில் கட்டண சலுகைகளை வழங்கியது. ஆண் மூத்த குடிமக்கள் 40% சலுகைக்கு தகுதி பெற்றிருந்தாலும் பெண் மூத்த குடிமக்கள் ரயில் டிக்கெட்டுகளில் 50% தள்ளுபடியை பெறலாம். மேலும் IRCTC பின்னர் மூத்த குடிமக்களுக்கு அனைத்து வகை சிறப்பு விரைவு ரயில்களிலும் சலுகை கட்டணங்களை வழங்கியது. 2019ஆம் ஆண்டின் இறுதி வரை மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளின் விலையில் 40 முதல் 50% வரை தள்ளுபடி அளிக்கப்பட்டது. ராஜதானியின் முதல் ஏசி டிக்கெட் ரூபாய் 4000 என்றால் மூத்த குடிமக்கள் ரூபாய் 2000 அல்லது 2300க்கு பெறுவார்கள். பின்னர் 2019ஆம் ஆண்டின் இறுதியில் மற்றும் 2020ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் கோவிட் நாடு மற்றும் உலகம் முழுவதும் பரவியது. அதன் பிறகு இந்த சேவை IRCTCயின் டிக்கெட் முன்பதிவு சாளரத்தில் கிடைப்பதை நிறுத்தியது. தற்போது இந்த சிறப்பு தள்ளுபடியை மீண்டும் பட்ஜெட்டில் பெற வேண்டும் என மூத்த குடிமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பட்ஜெட்டில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இதற்கான அறிவிப்பை வெளியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு ரயில் டிக்கெட்டுகளில் சலுகையை வழங்கும் இந்திய ரயில்வே மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பலனை மீண்டும் கொண்டு வர உள்ளது. சமீபத்திய அறிக்கைகளின்படி ஏசி பெட்டிகளை தவிர்த்து ஸ்லீப்பர் வகுப்பு டிக்கெட்டுகளுக்கு மட்டுமே சலுகை கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது ஏசி மற்றும் ஸ்லீப்பர் வகுப்பு டிக்கெட்டுகளில் மூத்த குடிமக்கள் 50% வரை தள்ளுபடியை எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் அனுபவிக்கலாம் என கூறப்படுகிறது. இருந்தாலும் அந்த அளவுக்கு தள்ளுபடி இருக்காது எனவும் ஒரு சிலர் கூறுகின்றனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.